Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நேற்று திருப்பதி வந்து போயிட்டு வந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதுனால பெருமாள் கோவில்ல இருந்து லட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால இன்னைக்கு வந்து சாமிக்கு பெருமாளுக்கு வந்து தழுகை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தழுகை வந்து போட்டாச்சு. ஆனா இன்னைக்கு நம்மளோட வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பதியில இருந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய திங்ஸ் எல்லாம் நான் வந்து வாங்கல, கொஞ்சமா தான் வந்து வாங்கியிருக்கேன். இருந்தாலும் அது என்னென்ன அப்படின்னு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இன்னைக்கு இந்த வீடியோ தான் நம்மளோட சேனல்ல வந்து பார்க்க போறோம். வாங்க வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாமி போட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். போன தடவை திருப்பதி போயிருந்தப்போ கொஞ்சம் பேருக்கு வந்து போட்டோஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இவரோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்காக வந்து குட்டி குட்டி போட்டோஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து சாமி போட்டோ கொண்டு போய் கொடுத்தா சில பேர் வந்து இல்லை ஆல்ரெடி பூஜை ரூம்ல நிறைய போட்டோ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால குட்டியா இருக்கட்டும் அப்படின்றதுனால குட்டி குட்டி போட்டோஸ் வந்து ஒரு 7-8 போட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து அவரோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கின போட்டோ தான். இப்போ ஃபர்ஸ்ட் வாங்கினது வந்து இந்த திருப்பதியில இருந்து இந்த பெருமாளோட போட்டோ தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். போன தடவை வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இந்த பெருமாள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால இந்த தடவை வந்து சாமி போட்டோ எதுவுமே நான் வாங்கிட்டு வரல. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட பூஜை ரூம்ல ஃபுல்லா இருக்கு, போட்டோ வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து நம்ம வீட்டுக்கு பூஜை திங்ஸ் வந்து எதுவுமே வந்து வாங்கல. போன தடவை வாங்கின பெருமாள் வந்து இவர் தான். அதனால இவரை வச்சு இந்த தடவை தழுகை வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு வந்து தழுகை பண்ணியாச்சு. இப்போ ஃபர்ஸ்டா வந்து நான் வாங்கிட்டு வந்தது இந்த பெருமாள் போட்டோ மட்டும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வந்து லட்டு தான். திருப்பதி போயிட்டு லட்டு வந்து வாங்கிட்டு வராம இருக்க முடியாது. அதனால லட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் அவரோட ஆஃபீஸ்ல இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக லட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. எப்பவுமே சொல்லுவாங்க, திருப்பதி லட்டு நிறைய இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாவது திருப்பதி லட்டு நமக்கு வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பிரசாதத்தை எப்பவுமே நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து இப்பவுமே திருப்பதியில லட்டு வந்து ரொம்ப லிமிட்டடா தான் வந்து கொடுக்குறாங்க. முன்னாடி காசு கொடுத்தா எவ்வளவு லட்டு வேணா கொடுப்பாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. எங்க ஃபேமிலிக்கு வந்து 2 லட்டு ஃப்ரீ லட்டு வந்து கிடைச்சது. அது இல்லாம பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 6 லட்டு வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததா வந்து திருப்பதியில இருந்து வாங்கிட்டு வந்தது வந்து இதுதான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுதான் வந்து திருப்பதியில இருந்து வாங்கிட்டு வந்தது. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு பார்த்த உடனே. ஆக்சுவலா இது மாதிரி ஒண்ணு வாங்கி நம்மளோட ஹால்ல மாட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளா வந்து நினைச்சிட்டே இருந்தேன். இது பாத்தீங்கன்னா நம்ம காத்தெல்லாம் அடிக்கும் போது ரொம்ப இந்த சவுண்டு கேட்டா வீட்டுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இந்த மாதிரி இப்படி ஆடிக்கிட்டே இருந்துச்சுனாலும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப வந்து இது பிடிச்சிருந்துச்சு. நான் ஆக்சுவலா இது மாதிரி ஆன்லைன்ல கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சரி திருப்பதியோட ஞாபகமா இருக்கட்டும் அப்படின்றதுனால இது வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுல பாத்தீங்கன்னா குட்டியா வந்து ஒரு விநாயகர் ஒருத்தர் வந்து இருக்காரு. அதுக்கு கீழே வந்து அடியிலையும் பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் வந்திருக்காரு. ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 300 சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக வந்து 200க்கு வந்து கொடுத்தாங்க. அதனால இது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால இதுதான் வந்து திருப்பதியிலேருந்து அடுத்ததாக வந்து வாங்கிட்டு வந்தது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா 2 துப்பாக்கி இருக்குது. இது வாங்குற பிளானே வந்து கிடையாது. தம்பியும் தேவேஷும் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். அவர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருந்தார், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரதன் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து கை நீட்டிகிட்டே இருந்தான். சரி, அதனால தம்பிக்காக இதை வாங்கினோம். எனக்கு தெரிஞ்சு 2 பேருமே இது வந்து விளையாட மாட்டானுங்க. ஸ்ரதன் கிட்ட கொடுத்தோன்னா ஒரே அடியில போட்டு இதை வந்து உடச்சிருவான். சரி, அவன் கேட்டான் அப்படின்றதுனால வந்து வாங்கிட்டு இருக்கோம். சரி, சும்மா கொஞ்ச நேரம் விளையாடினா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தேவேஷ்க்கு வேணுமான்னு கேட்டதுக்குமா நான் சின்ன பிள்ளைலாம் இல்லை, எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால அடுத்ததான் வந்து இதான் வந்து திருப்பதியில இருந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து லட்டு கொடுக்குற இடத்துல வந்து இந்த இது பேர் என்ன சொல்லுவாங்க, இதோட வேஷ்டியும் அந்த துண்டும் ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. எப்பவுமே திருப்பதியில வந்து லட்டு வாங்குற இடத்துலலாம் எதுவுமே இது வரைக்கும் நாங்கள் வாங்கிட்டு வந்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதுனால நேத்தே திருப்பதியில நல்லா டெக்கரேஷன் பண்றதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, திருப்பதியில இருந்து நமக்கு ஒரு விஷயம் கோவில்ல இருந்து கிடைக்குது அப்படின்னா அது ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக தான் வந்து இருக்கும். சரி, அதனால இது வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு வந்து இந்த மஞ்சள் கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாமெல்லாம் போட்டிருக்கு, சக்கரைலாம் போட்டிருக்கு. இது பார்க்கும்போது எனக்கு பெருமாள் இது வந்து ஒரு துண்டாக தான் இருக்கு. ஆனால் நிஜமாவே எனக்கு இது வந்து பெருமாள் மாதிரி எனக்கு வந்து தெரியுது. இந்த வேஷ்டியோட எனக்கு இந்த துண்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பெருமாள் கோவில்ல இருந்து நம்மளோட வீட்டுக்கு வந்திருக்கு. கண்டிப்பா இனிமே எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து நம்புறேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தான். ஆக்சுவலாக எப்போ திருப்பதி போனாலும் வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துட்டு வருவோம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து 3 பேர் போயிருந்தோம். தம்பி, நான், அவர் 3 பேரும் போகும்போது ஃபோட்டோ எடுத்துருந்து இங்கே மாட்டியிருக்கோம். போன தடவை வந்து ஸ்ரதனோட வந்து போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 பேராக எடுத்து வந்து ஃப்ரேம் வந்து போடல, அது வந்து அப்படியே வந்து இருக்கு. இந்த தடவை அப்பா, அம்மா, நான், தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு எல்லாரும் வந்து போயிருந்தோம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியாமல் இருந்தார். அதனால நான் வேண்டிட்டு இருந்தேன் அப்பா வந்து திருப்பதி கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தங்கச்சியும் வந்து வேண்டிட்டு இருந்திருக்கா, அப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரி எல்லாருமே வேண்டியிருக்கும், மொத்தமாக போகலான்னு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட இப்போதான் வந்து திருப்பதி வந்து போயிருக்கோம். அதனால திருப்பதிக்கு ஞாபகமா, திருப்பதியோட ஞாபகமா இருக்கட்டும் அப்படின்றதுனால இந்த ஃபோட்டோ வந்து அங்கே எடுத்திருந்தோம். ஃபோட்டோ எடுத்து அங்கேயே வந்து ஃப்ரேம் வந்து போட்டு நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் மாதிரி தான் ஆக்சுவலாக வந்து இது. ஏன்னா என்கிட்ட நாங்கள் எல்லாரும் இருக்க மாதிரி ஃபோட்டோ வந்து கிடையாது. என்னோட அப்பா, அம்மா, நான், அவர் இருக்க மாதிரி ஃபோட்டோஸும் வந்து கிடையாது. ஸ்ரதன், தேவேஷ், நான், தங்கச்சி எல்லாருமே, ஸ்ரதன் எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியாக எடுத்த ஃபோட்டோ எனக்கு வந்து இது ரொம்பவே பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருந்துச்சு. அதனால தான் இது வந்து ஃப்ரேம் போட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து 100 ருபீஸ் வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரேம் போட்டு கொடுக்கறதுக்கு 200 வந்து வாங்கினாங்க. மொத்தமாக வந்து 300 வந்து ஆச்சு இதுக்கு.
பரவாயில்ல, ஏன்னா இங்கே வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரேம் போடுவோமா அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம் அப்படின்றதுனால இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வந்து அப்பா அம்மா ஃபேமிலியோட இருக்கிற நாங்கள் எல்லாரும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு மெமரிஸ்னே வந்து சொல்லுவேன். எனக்கு இது வந்து பர்சனலாக ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. இதுவுமே திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. எல்லாத்தையுமே தாண்டி ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று அப்படின்னா வந்து இதுதான். ஆக்சுவலாக திருப்பதியிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பும்போது இவர் அங்கே போய் பார்த்துட்டே இருந்தார். இது என்னென்னா ஆக்சுவலாக காலில் கட்டுறது, திருஷ்டிக்காகவும் கட்டலாம், கொலுசு மாதிரியும் வந்து இருக்கும். டைம் ஆயிடுச்சு கிளம்புங்க அப்படின்னு ரொம்ப அவசர அவசரமாக சொல்லிட்டு இருந்தப்போ ஏதோ போய் வாங்கினாரு. அப்போ வந்து முன்னாடியே வந்து கேட்டிருந்தாரு, நீ வந்து இந்த மணி திருஷ்டி கயிறு வந்து வாங்கிக்கிறியா, மணியில இருக்கும்ல அந்த காலில் போடுற மாதிரி வாங்கிக்கிறியா வாங்கிக்கிறியான்னு கேட்டாரு. டைம் ஆயிடுச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் திரும்ப வரும்போது ரொம்ப அவசர அவசரமாக போயிட்டு ஏதோ ஒன்று வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப அலைஞ்சிட்டே இருந்தார். நான் அதை கவனிச்சுட்டு தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்காக இது வந்து வாங்கியிருக்காரு. இது வந்து காலில் கட்டுறது திருஷ்டி கயிறு மாதிரி. இது ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. இது எல்லாத்த விட எனக்கு இது வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்னா இப்போ ரொம்ப நேரம் தேடி தேடி வாங்கினாரு. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு இதை பார்க்கும்போது. அதனால இதில் இருக்கிற எல்லா பொருளை விட எனக்கு இது வந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புனே வந்து நான் சொல்லுவேன். எனக்கு இது ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. சீக்கிரமாகவே இதை காலில் போட்டுட்டு வந்து காட்டுறேன். காலையில் தான் ஆக்சுவலாக வந்து என்கிட்ட கொடுத்தாரு. இது வந்து உனக்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிஜமாவே எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சும் வந்து இருந்துச்சு. இது வந்து காலில் கட்டிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இது மட்டும்தான் வந்து திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ரொம்ப நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கலை. திருப்பதியில் பெருமாளை போய் பார்த்துட்டு வந்ததில் எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷம். பெருமாள் வந்து எனக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லாரோட லைஃப்பில் இருக்கிற கஷ்டமும் சீக்கிரமாகவே சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசியில் வந்து நான் இன்னைக்கு தழுகை போட்டது எனக்கு இன்னுமே அதோட ரொம்ப சந்தோஷம். தழுகை வீடியோ வந்து கண்டிப்பாக சீக்கிரமாகவே வந்து அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னால் கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் ரிப்ளை வந்து பண்ண முடிஞ்சிச்சு. சீக்கிரமாகவே வந்து நான் வந்து எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.